அவர் எப்படி சொல்ற வேலை செய்வாங்க உங்களை சிப்லி அவர் எனக்கு நம்பர் தர மாட்டேன்னு சொல்றேன். அது செய்யலாது. வேறண்டா நான் அப்படி அவர் எப்படி சொல்றேன் வேலை 110 மில்லியன் வேலை இல்லவா, ஊர் வேலை இல்லவா, அப்படி செய்யலாம்.
அவர் நேரடியாக சொன்னேம்மா.
அவர் என்ன சொல்றது? நீங்க அப்ப நீங்க பண்ணியத முதல் வேலை செய்யுங்க. ஏனண்டா தயவு செய்து அவர் சொன்னாருங்கிறதுக்காக முத்தாட்டில அவங்களுக்கு மகனுக்குமே சொல்லல, ஒன்றும் செய்யல. நான் இப்ப காய்ச்சி ஜியோட வேலை செய்ய சொல்றேன், நீங்க வேலை செய்யுங்க.
மகன கம்மையில இப்ப நிப்பாட்ட போறாங்கன்னு சொல்றாங்க சார். அந்த
அப்படி யார் சொன்னா உங்களுக்கு? நான் ஜிஎம்மோட காய்ச்சி உங்களுக்கு யாரு சொன்னா? இல்ல உங்களுக்கு யார் சிப்லியா சொல்றாரு உங்களுக்கு நித்தாட்ட போறாண்டு?
எனக்கு இல்ல மகன மகையிலையும் சொன்னாங்க சார்.
மகனுக்குமே யாரு சொன்னா? நான் கேட்டு இந்த ஜிஎம் யாருமே சொல்றேன்னு சொல்றாரு. நான் ஜிஎம்மோட காய்ச்சி அன்றைக்கு பின்னரம் அப்படி யாரு நித்தாடது யாரு சொன்னது? நாங்க பே பண்ணி கொண்டு பொய், இது எந்த வேலையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை செய்ய சொல்லுங்க, பில்லை போட சொல்லுங்க, பே பண்றேன்னு சொல்றாரு அவர் ஜிஎம். நம்ம மிஸ்டர் பராக்கிரம ஜிஎம்மோட காய்ச்சி நான் பின்னேரம்.
என்ன அப்படி கலட்டி விட கலட்டி விட
என்ன பிரச்சனை?
ஏன் உங்களுக்கு என்ன உங்களை காட்டு என்ன பிரச்சனை? உங்களை காட்ட என்ன பிரச்சனை காட்ட சொல்றதுக்கு?
நான் அந்த அங்காலைக்கு வேற எங்கால எங்கால இன்னைக்கு இப்ப கேட்டோம்னா பிள்ளை இப்படின்னு சொல்றாங்க. வேற நான் பிரச்சனையில வந்து ரெண்டு பக்கம் மாட்ட போறாங்க.
இது உங்களுக்கு மத்த பக்கம் யார் சிபிலியா?
யார் மற்ற பக்கம்?
சரி, நான் இப்படித்தானே சார் நீங்க சொல்ற யார்கிட்டையும் கேட்கல, நான் அவங்க சொல்றாங்க அவங்ககிட்டையும் சொல்லிடுறேன். இடையால சார் பிரச்சனை வரும், பிரச்சனை வர மாட்டாங்க. இடையால பிரச்சனை தானே சார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு சிபிலி சொல்ற வரைச்சிருங்களேன் எனக்கு.
இந்த ஒர்க்கை ஒர்க் நிப்பாட்டி போட்டு வேற ஒர்க்கு நடக்க போகுதாமன்னு சொல்றான். 100 நாளைக்கு வந்து வேலை இல்லையா, அந்த இஷ்டத்துக்கு வேற இல்லையாமன்
யாரு சொல்றா உங்களுக்கு அப்படி?
இந்த பொலிட்டிக்கல் பக்கத்துலையும் சொல்றாங்க சார், ஆர்டிஐலையும் சொல்றாங்க.
உங்களுக்கு யார் ஆர்டி சொன்ன சொல்லுங்க. என்ன ஆர்டி யாரு சொன்னு? நான் இன்றைக்கு நான் கேட்டதுக்கு சொன்னேன், எனக்கு சொல்லுங்க. ஆர்டி யார் சொன்னா கேட்க சொல்லுங்க. ஆர்டி உங்களுக்கு பொலிட்டிக்கல் சரி, பொலிட்டிக்கல் சிபிலி சொன்னாரு சரி, ஆர்டி யார் சொன்ன உங்களுக்கு?
நான் யாரையும் உங்கள்கிட்ட பிரச்சனை
இல்ல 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 ஆர்டி யார் சும்மா போய் சொல்லப்படா நீங்க. என்ன ஆர்டி என்னண்டு என்கிட்ட கைக்குள்ள ரெஸ்பான்சிபிளா கைக்குள்ள சும்மா கைக்கப்படா நீங்க. சரி, சிபிலி சொன்னாரு ஒத்துக்கொள்றேன்.
நான் பொய் சொல்லலை சார், நான் பொய் சொல்லலை சார்,
சரி, அப்ப ஆர்டி யார் அப்ப சும்மா சொல்றீங்க ஆர்டி? நான் கேட்டதுக்கு அப்படி யாருமே சொல்லல, எதுவும் சொல்லல, யாருக்கு முதல்ல யார் சொல்றது ஜிஎம்.
நான் பொய் சொல்லலை சார். நான் உங்களோட இதுக்காண்டி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். நான் இப்போ மற்ற இப்போ ஊரா நான் சண்டையை நான் மூட்டி விடுவா போயிருமே சார்.
நீங்க மூன்று இப்ப இரண்டாவது ஒரு பொது வேலை தானே, ரோட்டு வேலைவா? எவ்வளவு அநியாயம். நீங்க வேலை கண்ட்ராக்ட் எடுத்து போட்டு செய்யாட்டி எவ்வளவு அநியாயம் சொல்லுங்க.
சரி சார்,
நீங்க கண்ட்ராக்ட் எடுத்து போட்டு வேலை செய்யாட்டி எவ்வளவு கூடாத வேலை அது. அது நல்ல வேலையா? அது பாருங்க எவ்வளவு அநியாயம்.
யார் கொண்டு வந்து உங்களை விட்டு சைன் பண்ண சொல்லு.
இப்ப நான் தான் உங்களை நான் தான் உங்களை சொன்னேன். நான் உங்களை யார் இப்ப சொல்லுங்க, யார் சொன்ன உங்கள்கிட்ட?
அது அவர் சொல்லி நீங்கள் சொன்னீங்க சார். நான் அப்புறம் அவர் சொன்னார், அதுக்கப்புறம் நான் உங்களோட காய்ச்சணும்.
அவர் சொன்ன நான் சொன்னேன். நான் தான் உங்களை இப்ப ஜம்மராது புற மரம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் தானே உங்களுக்கு சொன்ன அக்ரிமெண்ட் சைன் பண்ணுங்க. சிபிலி என்னோட சொல்லிச்சு பிரச்சனை இல்லை எங்களுக்கு, சிபிலிக்கு எனக்கு பிரச்சனையும் இல்லை. அது அவர் பொலிட்டிக்ஸ், நான் வர பொலிட்டிக்ஸ், அது வேற இஷ்யூ. ஆனா அதுக்காக போயிட்டு நம்ம ஊர் வேலை சும்மா அநியாயம் ஆகப்பட அநியாயம் தானே பாருங்க. நான் 100 160 மில்லியன் காசு எடுத்து போட்டு நான் வேற எவ்வளவு பாருதான் சொல்லி யோசிச்சு பாருங்க.
அதான்
பிரச்சனைங்கிற சார் எனக்கு யோசனை வேற ஒன்றும் இல்லை சார்.
அவரும் சொல்லுங்க சிபிலிக்கு இது பொது வேலை, இதெல்லாம் கைதில இது சரியில்லை, நான் சொல்ல தானே எங்களை இப்படி கம்பெனிக்கும் பிரச்சனை. அவரும் தான் உங்களோட கம்பெனி பிளாக் புத்தகத்துல பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க மகன் மகாலன் வேலை செய்யாட்டி உங்களை. இப்ப நான் இன்ஃபார்ம் பண்ணி போட்டு வேலை செய்யல அதுன்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு?
சரி, நான் காய்ச்சி போட்டு காலையில் என்ன
சிபிலோட காய்ங்க இப்ப காய்ச்சி போட்டு சொல்லுங்க.
மகளுக்கு மைட்டேன் உங்களை கேட்டுக்கலாம் காலையில்.
மகனுக்கு யாரோட காய்க்க? நான் தான் ஜிஎம்மோட காய்ச்சி, எவரோட காய்க்கிறேன் நீங்க?
பார்க்கலாம் நம்பர்
இல்லை சரி சார், நான் காலையில் போகணும்.
லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் கேட்டு பாருங்க. கோல் அடிச்சு இப்படி வந்திருக்காங்க சொல்லுங்க, சேர்மனாக்கள் வந்திருக்கிற ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் அவருக்குள்ள இருந்து வேலை செய்கிற என்ன ஒரு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் கேட்டு பாருங்களா ஹாஜியார்.
அங்கால 7 மாதம்
எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்கள் யூசி பக்கம் வர இந்த இல்லைண்ணே. நீங்கள் செய்கிற மாதிரி அந்த வேலை என்ன, அந்த farm road, Karbala road, telecom road, அது மூணும் சரியான பிரச்சனை.
நீங்கள் சொல்லாத கதையை நான் சொல்லி கேட்டுப்போம். காலையில் இந்த சம்பந்தமான ஆட்கள் என்னோட பேசின ஆட்களோட நான் காலையில் பேசினேன். நீங்கள் சொல்லாத கதையை நான் சொல்லி பார்த்துட்டேன்.
நீ உங்களை கூட்டிக் கொண்டு விட்ட யாருன்னு கேட்கக்குள்ள மற்ற கதை நான் இனி கதைச்சாலே அதுக்கு பிரச்சனையில முடியும்.
ஆ
உங்களுக்கு நான்
நீங்கள் மினிஸ்டரை கண்டான்னு கேட்காத அதுக்கு என்ன போய் சொல்லல.
தொடர்பு நல்ல வாப்பம் சரியா.
இப்போ எங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, மினிஸ்டர் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
இப்போ என்ன கூட்டிக் கொண்டாந்து இப்போ நாளைக்கு நீங்கள் வந்து அப்படி நானா சொல்லுவேன்.
நீங்கள் வராங்கன்னு சொல்லு கேட்டிங்களா ஃபைனலா?
இல்லை, நான் நீங்கள் கோல் எடுத்து இருக்க கூட நான் லேண்ட் ஃபோன் அவரோட பேசிட்டு இருந்தேன்.
நான் பாருங்க சொல்லி
நான் கோலுக்கு மேலே கோல் அடிக்காங்க, நீங்கள் ஒரு விஷயம் இருக்கீங்க, நான் சொன்னா நீங்கள் கேன்சல் ஆகுங்க. அப்போ என்ன தேட மாட்டாங்க.
அதுக்கு என்ன சொன்னார் போரு கேன்சல் பண்ணுற சம்மந்தமா?
ஆ பாப்போம், இங்கே மீட்டிங் இருக்கு, நான் பேசுகிறேன் சொன்னார். நீங்கள் கேன்சல் ஆகுங்க, ஒரு பக்கம் என்ன தேட தேவையில்லை.
ம்
கேட்க நான் பேசியிருக்கேன், அவர் காய்ச்சாலும் அவர் என்னோட காய்ச்சிருக்க மாட்டார், அவர் என்னோட காய்ச்சிருக்க மாட்டார்.
ம்
அவர் பிஸ்னஸ் நான் வந்திருக்கேன், ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்.
சரி, நமக்கு ஏன்னா வந்து நான் ஒரு கொடுக்க மாட்டோம் நாங்கள்.
இல்லை, எனக்கு இன்கம் இருக்கு, எனக்கு இந்த 45 மில்லியன் எனக்கு ஒரு இன்கம் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலையா. கடைசியாக சொன்னால் மகனுக்கு நமக்கு ப்ரெஷர், மகனுக்கு நமக்கு ப்ரெஷர் பண்ண இயலாது, அவருக்கு தெரியும். ப்ரெஷர் பண்ணால் என்ன செஞ்சு ஒரு தெரியுமா அந்த எவ்வளோ மூடி கேட்டாங்க. கடைசியாக நீங்கள் சொல்லுவாங்க அப்படின்னா ஓ
சொல்லி பாத்தீங்க. உங்களோட பிசினஸ் மாதிரி, உங்களோட பிசினஸ் மாதிரி
ஓ நான் சொல்லி பார்த்தேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி மினிஸ்டர் தெரியுமாண்டா? அப்போ நான் கிடைக்க இல்லையா? அதுக்கு பிறகு நீ இல்லை நான் சொல்ல இப்போ நான் செய்கிறேன் இல்லையே, செய்கிற ஆக்குமே ஆகிட்டேன்.
மிஸ் ஹார்ட் வேலையே.
இப்படி உங்களோட இப்படி நடந்தா ஜெமா அவரை விட்டு நான் உங்களோட நடந்தா எப்படி அவங்க நிப்பா? எப்படியும் இன்றைக்கு அவர் கேபினட்ல இருக்காரு, எப்படியும் அவங்க ட்ரை பண்ணுவாங்க நிப்பாட்டுறது சரியா? நிப்பாட்டினா
அவங்க பிரச்சனை இல்லை, எங்க மிஸ்ஸோட உள்ள ரிலேஷன்ஷிப். ஆனால் நீங்க சொல்ற ஆட்கள் வேற யாரும் போய் இதை
ஓ இப்போ அவங்க பொலிட்டிஷியன் பிரச்சனை படுத்தினா நீ பிரச்சனை ஆக்குவாங்க.
வேற யாரும் பொலிட்டிஷியன் காய்ச்சி அவங்கள்ட்ட வேற மிஸ் மாதிரி யாரும் இல்லை. இல்லை காய்ச்சி செய்ய வேணாம்னு சொன்னாங்களா ஓப்பனா?
கதைச்சாங்க. ஓ அது நீங்கள் இப்படிதான்
இல்லை இல்லை, அப்படி இருந்தாமா நாம இனி காய்க்கிறதுல அர்த்தம் இல்லை. நீ அது சரியில்லை.
அவங்கள புஷ் பண்ணிடலாம். பொலிட்டிக்கல்
பொலிட்டிக்கல் பிரச்சனை இருந்தா அதுக்கு மேல உங்களோட இருக்கு மேல்மட்டத்துல இருந்து இருக்கு.
இல்லை பொலிட்டிக்கல் பிரச்சனை. ஓ ஓ இருக்கு.
இப்போ ஹஜ் வேலையே இல்லையோ வரா. நாம இனி
அதுதான் நான் பயப்பட்டேன். இப்போ மினிஸ்டர் கேட்குற யார் யாருன்னு சொல்லுங்க. நாளைக்கு இப்போ நீங்கள் என்ன காட்சி போட போகிறோம், எங்க சேமா இப்படி காய்ச்சா நான் சொல்ல தரேன்.
நாம யாரும் பிள்ளையா காய்க்கலையே
நாம
இல்லை அது இல்லை, சொல்ல இப்படித்தான் நான் எந்த
ஜாமா
இல்லை, எனக்கு கவலை இல்லை. நான் வீட்டுல சேமான நான் உத்தேசம் வந்து இயங்குறான்.
ஓ
கட்சி என்ன கட்சி பிரச்சனை என்ன பிரச்சனை எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ஓ
நான் அந்த வேலையில் ஊர்ல நடக்க போற வேலையில் யாரு கொண்டு வந்தாலும் செஞ்சாகும். நான் கூட அஞ்ச காசு திருப்பி அனுப்புவதான் மினிஸ்டர் வேலை செய்வேன்.
இல்லை, அவங்க வாபாவும் நேற்று சொன்னாங்க.
இல்ல இல்ல வாப்பா வாப்பா அப்படின்னா சொன்னா சொல்லுவேன்.
அவர் சொன்னாரு எனக்கிட்ட காய்க்கிறத மானம் செய்யணும்.
அதுக்கு அந்த வயசுங்கிறதா. இப்ப மினிஸ்டர் வந்து சேமன் கூட்டி போய் என்ன காட்டுன்னா சிப்ளி போன நான் சேமனை ப்ரொமிஸ் பண்ணி செஞ்சுட்டு போனேன். அப்படி அவருக்கு கேட்க மாட்டாங்க. நான் எங்கிற டைப் அவருக்கு தெரியும். என்ன சொல்றேன், அவங்களோட ப்ராமிஸ் பண்ண அவர் இப்படி அந்த வேலைக்கு நீங்கள் கன்சல்ட் கொடுக்கணும் தான் தருவோம்.
சரி, அது வேலையை பார்க்கலாம், கான்டாக்ட் பண்ணி போட்டுவோம்.
நீங்கள் நார்மலாக ஜிஎம்ஐ பிடிச்சா அவங்க அந்த வேலையை முடிச்சு.
பழைய எக்ரிமெண்ட் செய்ய பண்ணணும்.
ஓ, எங்கட பேருக்கு அந்த பேரை மாற்ற வேலைங்க
அதுக்கு நீங்கள் அந்த காரணம் கொடுக்கணும் நீங்கள்.
இல்லை
என்ன சாத்தியப்படும் அக்ரிமெண்ட் செய்ய பண்ணலாமா?
அது இவங்கட இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ இன்றைக்கு எடுக்கிற டாக்குமெண்ட் அவ்வளோத்தையும் ஒரு கொப்பியை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.
இல்லை, நான் அந்த நம்பர் தந்துட்டேன்.
ம்
சரியா? நீங்கள் அவர் மகனை ஜிஎம்கிட்ட கதைச்சி நீங்கள் என்னால் என்ன செய்யலாம் நான் செஞ்சார். அதுக்கும் சிப்ளிக்கும் பிரச்சனை இல்லை. சரி, அவர் அதுக்கு இல்லை, அதுக்கு அவர் தடை போட்டா நான் செஞ்சிருவேன்.
அதுக்கு தடை போட்டு சரி, ஓகே.
நீங்க எக்ரிமெண்ட் காப்பி ஏதாவது கொடுத்துருங்க.
அக்ரிமெண்ட் சைன் பண்ண என்ன?
இல்லை இல்லை, எல்லாம் முடிச்சுட்டா.
எல்லாருக்கும் தெரியும், தேவையும் இல்லை, எனக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. யாரையும் நான் மிரட்டி வாங்கி நான் அப்படியான ஒரு வழியில் இந்த பொலிட்டிக்ஸ் செய்யவும் இல்லை. அப்படித்தான் செஞ்சு பொய் சொல்லி ஏமாத்தி இந்த பொலிட்டிக்ஸ் செய்யணும்டா இன்றைக்கே இந்த பொலிட்டிக்ஸ் விட்டு போட்டு போனான். ஆகவே எனக்கு அவ்வாறு ஒரு செய்ய வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் கிடையாது. இந்த மாகாண சபையா இருக்கலாம், எந்த ஒரு பதவியா இருக்கலாம், பொய் பித்தலாட்டம் இந்த மக்களை ஏமாத்தி ஒன்று செய்யணும். அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அது நீங்க தெளிவாக இருந்துட்டாலும் சரி.
சேர்மன் பேசிட்டு நீங்க அதுக்கு பதில கொடுங்க.
நான் எந்த வகையிலும் நான் வந்து இந்த விஷயத்தை சொல்றேன்.
சேர்மன் பேசிட்டு அதுக்கு பதில் கொடுங்க.
நான் எந்த வகையிலும் இந்த ப்ராஜெக்டை நிப்பாட்டுங்க நான் சொல்லவும் இல்லை. நான் அவர் மிச்சம் கேட்ட விஷயம் என்ன, நீங்க எப்படியாலும் செய்யுங்க, யார்கிட்ட கொடுத்தாலும் செய்யுங்க. ஆனா அவர் சொன்ன விஷயம் என்ன, இந்த காசை நீங்க உறுதிப்படுத்தாரு. ஏன்னா அரசாங்கம் மாறிட்டு ராஜபக்ச கம்பெனிக்கு மைத்திரி காசு கொடுப்பாரான்னு சொல்லி நான் கேட்டாரு. நான் சொன்னேன், நீங்க அதை வேணுமெண்டா நாங்க யாராவது ஒரு மினிஸ்டரை பிடிச்சி காய்ச்சி அந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றதுக்கு பார்க்க. ஆனா நீங்க தயவு செய்து உங்களால முடியுமா இருந்தா இந்த ப்ராஜெக்டை நீங்க கட்டாயம் செய்யுங்க விஷயத்தை நான் சொல்றேன். இப்ப அவங்க பேசுறதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, நான் சொல்றேன். அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த ப்ராஜெக்டை வந்து கேன்சல் பண்ணி இன்னொரு கண்டக்டர் கொடுக்கலாம். முதல் விஷயம் சரி, தெளிவா உணை கொண்டு. ஏன்னா இந்த இதுக்கு முன்னுக்கு இந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் நடந்த விஷயம் தான் இது. இப்ப புதுசா யாரும் இந்த மகனகம கம்பெனில ப்ராஜெக்ட் செய்யலாம். அண்டு இவங்க உன்னை கொடுத்திருக்கிற கடிதம், நான் தான் இந்த கடிதம் சைன் பண்ணி கொடுக்குவான். இப்ப கொடுத்திருக்க அப்படி தான் கடிதம் வாசிக்க பாருங்க. இவன் கொடுத்த கடிதம் அப்படியே வாசிக்க.
Cancellation of Karbala road under Gamanaguma Batticaloa Kattankudy அந்த கண்டக்ட் நம்பர் போட்டு முதலாவது சொல்லப்பட்டு இதை வந்து ரத்து செய்ய சொல்லி, அதாவது அந்த இவர் சேர்மன் கூட கொடுத்திருக்காரு கண்டக்டர், இதை சைன் பண்ணி தர சொல்லி, அதாவது இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ண சொல்லி. முதலாவது விஷயம் விளங்கிக் கொள்ளணும். ராஜபக்சே தோத்ததுக்கு பிறகு கமனகம ப்ராஜெக்ட்ங்கிறது யாரும் சைன் பண்ண இயலாது. திருப்பி கேன்சல் பண்ணப்பட்டா கேன்சல் பண்ணதான். நான் வாசிக்கிறேன். Dear sir, நான் இருக்கிறத வாசிக்க அப்படி நான் sir. Dear sir, I kindly request you to cancel the above mentioned project comes under Mahanaguma. I am not in a position to start do the construction in the period, so please be kind enough to give the project to no any others suitable contract. Hope to work with you in future.
Tamil.
Right. இதுல தெளிவா சொல்றான் என்னன்னா, இந்த அப்துல் ரஹ்மானே வாசிச்சுட்டு நான் சொல்றதை விட புதுசா இந்த ப்ராஜெக்ட் திருப்பி செய்ய இயலாது.
இந்த கடிதத்தின் பிரகாரம் ஆனால் இல்ல இந்த கடிதத்துல சைன் இல்ல விளங்கிக்கொள்ளும். யாருக்கு உதாரணமாக ஜெனரல் மேனேஜர் மகனகும என்று எழுதியிருக்கே தவிர யார் இந்த கடிதத்தை எழுதுனட்டும் இல்ல. அப்ப சேர்மன் சொன்னார், நமக்கு ஏற்கனவே நமக்கு விஷயம் தெளிவா இருக்கணும். சேர்மன் சொன்னார் இதை கேன்சல் பண்ணி இன்னொரு புது ஆளு கொடுக்க முயற்சி பண்ணணும். அதை செஞ்சாங்க. அதுக்கு என்ன செய்யணும், ஏற்கனவே பாரம் எடுத்த ஒருத்தர் சொல்லணும், நான் இதை கேன்சல் பண்ணுங்க, நான் விடுறேன், கை விடுறேன்னு சொன்னா இன்னொரு ஆள் கொடுக்கலாம். ஆனா அதே நேரம் எங்களோட மானச உறுப்பினர் சொல்றாரு, கேன்சல் பண்ணினால் இந்த மெகனகும திட்டத்துக்கு இன்னொரு ஆள் கொடுக்கலாம்னு சொல்றாரு. ரெண்டும் அது நிர்வாக பிரச்சனையா இருக்கலாம். ஆனா இந்த கடிதத்துல சொல்லப்பட்ட விஷயம், நான் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த எனக்கு வழங்கப்பட்ட இந்த வேலை செய்ய முடியாத நிலைமையில் இருப்பதனால இதனை தயவு செய்து கேன்சல் பண்ண சொல்லி போட்டு அது இன்னொன்று சொல்றாரு அவர்.
யாரோட ரெக்கார்டிங்கா?
சில இல்ல இது உண்மையில இந்த கடிதத்தை யார் எழுதுனவங்க சில நேரம் வேற ஒன்று எழுதுறா நினைச்சு கொண்டு இங்கிலீஷ்ல யாரும் பிள்ளை அடிச்சு கொடுத்தாங்களோ தெரியாது.
No any suitable contract.
நான் நம்ம யாருன்னு தெரியாது அந்த கடிதம் எழுதுங்க. நம்ம ஹாசியத்துக்கு நான் உண்மையா சொல்றேன். சில நேரம் கண்ட்ராக்டர் கடிதத்தில் இருந்தாலும் ஒரு ஆள்கிட்ட கொண்டு கொடுத்துருப்பாங்க, கடிதத்தை அடிச்சாங்க. அந்த கடிதத்தின் பிரகாரம் வேற யாருக்கும் இந்த ப்ராஜெக்ட் கொடுக்க வேணாம்னு சொல்லப்படுது. அது என்ன மீனிங்ல அவர் சொல்றாருன்னு விளங்கல அந்த கடிதத்தை எழுதினால. அப்ப அது தவறுதல் அடிக்கப்பட்ட விஷயமானு தெரியல. ஆனால் இதோட கையெழுத்து இல்லை. எனவே நாம சேர்மன் கொடுத்த கடிதம்னு சொல்லலாது. இது ஜெனரல் மேனேஜருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடிதம். இது யார் எழுதுனா யார் கையெழுத்து வச்சுன்னு இல்லை. ஓ என்ன? எனவே நாங்க இதுல இந்த விஷயத்தை வாத பிரதிவாதமா மாத்துறது நம்மளோட நோக்கம் இல்லை. இவ்விடத்துல நாம கூடினது மக்கள் இது ஏற்பாடு பண்ண காரணம் இந்த வேலை நாங்க ஏன்டா நாங்க நீண்ட காலமா பார்க்கிறோம். இந்த வீதி தேர்தல் காலத்துல பல விஷயங்களை சொல்லுவாங்க, அப்புறம் ஒன்றும் நடக்கல. டெலிகாம் வீதி பல வீதிகள். எனவே இதை நாம விஷயத்தை முடிக்கணும். இதை முடிக்கக்கூடிய ஆட்கள் இவ்விடத்துல இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இன்னும் ஒருத்தர் இருக்கிறாரு எங்கட பிரதி அமைச்சர் புள்ள. அவர் இன்றைக்கு நானும் கால் பண்ணினேன், அவரை போனுக்கு ஆன்சர்ல அவர் இன்னும் வேற மீட்டிங்ல எங்க இருக்காரோ சரி, அவர் ஊர்ல இல்லையான்னு சொன்னாங்க. எனவே அவர் இந்த மக்களுக்கு முன்னால வந்து இதுக்கு தன்னா என்ன அவரும் அரசாங்கத்துல பங்காதான் இருக்கிறாரு. அவர் அதிகாரம் இல்லைன்னு சொல்லலாது. அவரும் ஏதோ ஒரு வகையில தாங்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறதா தான் சொல்றாங்க. எனவே எல்லாருமா சேர்ந்து இதை இன்னொரு தேர்தல் வகையில இழுத்தடிக்காம இந்த விஷயத்தை மக்களுக்கு அவசரமா முடிச்சு கொடுக்கறத நாம கவனம் செலுத்தணும். இதுல இது வாத பிரதிவாதமா மாத்தி அவர் போய் இவர் சரியங்கிறத நாம ஒரு ஆராய்ஞ்சு நமக்கு அது முக்கியம் இல்லை. உண்மை நமக்கு நிலைமை வழங்கி இதுல ஒரு குளறுபடி இருந்திருக்குது. இதுல ஏதோ ஒரு காரணத்துல இந்த விஷயம் தாமதமா இருக்குது. இதுக்கு பல பேர் பரஸ்பரம் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் நாங்க இதுல நான் நினைக்கிறேன் சேமனை பொறுத்தவரையில சேமனை நோக்கி வந்திருக்கிற குற்றச்சாட்டு தான் அவர் இப்ப மாகாண சபை உறுப்பினர் தான் தடுத்தார் என்ற குற்றச்சாட்டு ஒரு உண்மையில ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு. அதுக்குரிய ஆதாரம் இருக்குன்னு சேமன் சொல்றாரு. அதையும் மீடியாக்களுக்கு உரிய ஆக்களுக்கு அவர் காட்டினால் பிரயோசனம். என்னால் அது ஒரு அபாண்டமா.
இவர் சொல்லி என்ன முக்கியமான விஷயம் ஒன்று, பிரதி அமைச்சர் ஒன்றும் இந்த கேபினட் மினிஸ்டர் ஒன்றும் தடை செய்கிறாருன்னு அவர் சொன்ன விஷயம். அதாவது அதுக்கு ரெக்கார்டிங் இருக்குன்னு சொல்றாரு. அதாவது ஒரு பிரதி அமைச்சரும், அதாவது ஒரு உங்க மாவட்டத்துக்கு பிரதி அமைச்சரும் ஒரு கேபினட் மினிஸ்டரும் செய்றாரு. அடுத்தது நேரடியா ஷிப்லி ஃபாரூக் இதை செய்ய வேணான்னு சொல்றாரு ரெண்டு விஷயத்தார் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லினா அந்த இதெல்லாம் போட்டு காட்டணும் அவர். இப்படி அவர் சொல்றாரு. அடுத்தது கை அடிப்பேன் உதப்பேன் என்று நான் தான் சொன்னேன் என்றதையும் சொல்லி அவர் சொன்னாரு என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அப்படின்னா அந்த ரெக்கார்டிங்ல போட்டு காட்டணும். இப்படி நான் அடிப்பேன்னு சொன்னேன், இந்த வேலை செய்யப்படான்னு சொன்னேன் என்ற விஷயத்தை அவர் போட்டு காட்டணும்.
இப்ப உங்களோட இப்ப இதால
அதாவது இந்த ப்ராஜெக்ட நான் சொல்றேன், இந்த ப்ராஜெக்ட நான் வந்து நிப்பாட்டுறதுக்கு முயற்சி செஞ்சேன். அந்த